வாலாஜாபேட்டை அரசு தலைமை மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் இல்லாத காரணத்தினால் நோயாளிகள் பாதிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் மருத்துவமனையில் போதிய நவீன தொழில்நுட்ப மருத்துவ சிகிச்சை வழங்குவதற்கான வசதிகள் இல்லாத காரணத்தினால் விபத்து போன்ற பாதிப்பால் வரக்கூடிய நோயாளிகள் பெருமளவு வேலூர் அரசு மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டு நேரம் விரயமாகி இன்னலுக்கு உள்ளாக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் பல நாட்களில் பழுதடைந்து காணப்படுவதாக கூறப்படுகிறது. எனவே மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறையை போக்க வேண்டும் எனவும் எம்ஆர்ஐ ஸ்கேன் வசதியை கொண்டு வர வேண்டும் எனவும் நவீன தொழில்நுட்ப மேல் சிகிச்சைகள் வழங்கும் வகையில் அனைத்து மருத்துவ வசதிகளையும் வாலாஜா அரசு மருத்துவமனையிலேயே கொண்டு வர வேண்டும் என தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாலாஜா நகர செயலாளர் மேஷாக் மூர்த்தி தலைமையில் மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் பொதுமக்கள் கோரிக்கை மனுவினை வழங்கியுள்ளனர்.